வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு ராகுவை பற்றி பார்த்தோம், இன்றைக்கு கேதுவை பற்றி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தது. ராகு போகக்காரகன் அப்படின்னு சொல்லும்போது கேது மோட்சக்காரகன். பாம்பினுடைய தலைப்பகுதி ராகுவாகவும் வால் பகுதி கேதுவாகவும் நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ ராகு ஒரு டிகிரி நகரத்துக்கு பதினெட்டே கால் நாள் எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தோம் சொன்னா, ஒரு இருபது டிகிரியை கடக்கிறதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் எடுத்துக்குது. அதே மாதிரி முப்பது டிகிரியை கடப்பதற்கு, ஒரு ராசியை கடப்பதற்கு ஒன்றரை வருடங்கள் எடுத்துக்குது இல்லையா, ஐநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு நாட்கள் எடுத்துக்குது. இப்படி பனிரெண்டு ராசிகளையும் கடக்கிறதுக்கு பதினெட்டு வருடங்கள் எடுத்துக்குது. அதாவது முன்னூத்தி அறுபது டிகிரியை இருபது இருபது டிகிரியில கிரகணத்தை ஏற்படுத்தி பதினெட்டு முறை நிகழ்த்தி சரியாக தன்னுடைய வட்டப்பாதையை நிறைவு செய்கிறது ராகு. அதுக்கு ராகு பதினெட்டு வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ராகுவினுடைய எதிர்முனையான நூத்தி எண்பது பாகை இதே வேகத்தில் தான் நகருது. அதுக்கு மட்டும் ஏன் ஏழு வருஷம் தசாண்டு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, தேடும்போது தான் இது தெரிஞ்சது. திருக்குறள்ல இதனுடைய சூட்சுமம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதுல பதினெட்டு அதிகாரம் களவியலுக்கும் ஏழு அதிகாரம் கற்பியலுக்கும் கொடுத்துருப்பாங்க. இருபத்தஞ்சு அதிகாரம் தான். அப்போ அப்பதான் தெரியுது என்ன காரணத்துக்காண்டி இதை கொடுத்துருக்காங்கன்னு. இதுல இந்த பொருளதிகாரம் எழுபது, அறம் முப்பத்தி எட்டு, இன்பம் இருபத்தஞ்சு, இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னாக்க நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் வரும். இந்த நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் என்பது ஒரு நட்சத்திரத்தின் அளவு. அதாவது பதிமூணு புள்ளி இருபது என்பது ஒரு நட்சத்திரத்தின் அளவு. அது கோணத்தில். இப்போ தசவீதத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி மூணு மூணுன்னு வரும். அதுதான் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள். இதை பற்றிய விரிவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.